ஒரு 3 மணிக்கு மேலே, 3 மணிக்கு மேலே.
இப்போ அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு செய்யணுன்றதுக்காக தான் இந்த கூட்டம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். முக்கியமாக வர்றவங்க பேசுறதை விட அதில் பங்கேற்கக்கூடிய விவசாயிகள் ஆளுக்கு ஒரு 5-5 நிமிஷம் அவங்க பகுதியில் அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மேற்கொண்டு இந்த மாதிரி குழுக்களா செயல்படுறதுக்காக அவங்க என்ன செய்ய போறாங்க, இப்படி குழுவா செயல்படுறதால அவங்க எந்த மாதிரியான ஒரு மாடல் எடுத்துக்கலாம் அப்படின்றது நம்ம சொல்றது வந்து நம்ம கலசபாக்கம் மாடல். கலசபாக்கம் மாடலை பொறுத்த வரைக்கும் கூட்டம் நடக்கும், பெரிய அளவுல பொருட்செலவு எதுவும் இருக்காது. ஆனா கருத்து தெளிவான ஒரு கூட்டமா அது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாடலை பின்பற்றணுன்றதுதான். இப்போ பெரும்பாலும் இங்க நடக்கக்கூடிய விழாக்கள்லாம் பார்த்தோம்னு சொன்னாக்கா பெரிய பொருட்செலவுல அதிகப்படியான விளம்பரத்துல ஒரு பயங்கரமான ஒரு உள்கட்டமைப்புலாம் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அது உள்ள ஒரு விழாவை நடத்தி அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நடத்துவாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிடுது. இந்த மாதிரி இல்லாம ரொம்ப எளிமையா நடக்கணும், தொடர்ந்து நடக்கணும் அப்படின்றது மாதிரி கருத்தை வலியுறுத்துறதுக்காகவும் நம்ம இதை முன்னெடுக்கிறோம்.
டிஃபன் டிஃபன்
இப்போ மற்ற மாவட்டங்களையும் இது செஞ்சுட்டாங்கன்னா நமக்கு அந்த ஒருங்கிணைக்கிறது, எதுக்கு ஒருங்கிணைக்கணும்னு சொன்னா இப்போ ஒரு பொது பிரச்சனை வருது, இதெல்லாம் கையகப்படுத்த சட்டம், மரபணு மாற்றப்பட்ட விதைகள், அப்புறம் வீரிய ரகங்கள், புதுசு புதுசா பாரம்பரிய ரகங்கள் பேர்லயே புதிய வீரிய ரகங்களை கொண்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம எதிர்த்து தான் ஆகணும்.
மீதி நான் வந்து அந்த ஜமுனா பிள்ளையார் சொல்லுவாங்க ஜமுனா கடை. நம்ம சாப்பாடு சாப்பிடல பஸ் இல்லை, நீ போக முடியும்.
உள்ளூர் சந்தைகளை முக்கியமா நம்ம வந்து பிரபலப்படுத்தணும்.
ஜமுனா கடை ஜமுனா கடை டப்பா கொடுத்துருக்கேன்.
நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்கவுங்க நேரடியாக விற்பனை பண்றதுக்கான வாய்ப்பை நம்ம கொண்டு வந்து கொடுக்கணும்.
100 சாப்பாடு 2500 ரூபாய்க்கு 2000 ரூபாய் மீதி 500 ரூபாய் நான்
அதுக்கான ஏற்பாட்டுக்காக தான் இந்த பயிற்சியை நம்ம நடத்துறோம். வரக்கூடிய விருந்தினர்கள் வந்து மேபி 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் பேசுவாங்க, அவ்வளவுதான். அவங்க மீதி நம்ம இருக்கிறது வந்து நம்ம விவசாயிகள் பயன்படுத்தணும். அதே போல அவங்க நைட்டு இங்க தங்க போறாங்கன்றதுனால வரக்கூடியவங்களும் இங்கேயே தங்கணும். அது அந்த ஏற்பாடு நம்ம வெளியூர்ல இருக்கிறவங்க கண்டிப்பா தங்கிடுவாங்க. பக்கத்துல இங்க குழுவுல இருக்கிறவங்க ஒருவேளை திருவண்ணாமலை இருக்குன்னா நீங்க திருவண்ணாமலை குழுவுல யார் யார் பொறுப்பாளரோ அவங்கள அணுகுங்க. 2 பேர் ஒவ்வொரு குழுக்கும் 2 பேர் சொல்லியிருக்கு இப்போதைக்கு. அதே போல மற்ற குழுக்கள்ல இருக்கிறவங்க, அருகாமையில இருக்கிறவங்க அவங்கள தொடர்பு பண்ணீங்கன்னா யாரு வர்றது, இங்க தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த 2 நாள் தங்கி நிறைய நிறைய கருத்து பரிமாற்றங்கள்லாம் வரணும். அந்த மாதிரியான ஒரு முனைப்பு இருக்கிறவங்க அதுல கலந்துக்கலாம். மற்ற மாவட்டத்துல இருக்கக்கூடிய விவசாயிகளை ஒருங்கிணைக்கிற வேலையை வந்து ஐயா நந்தகுமார் பண்றாரு. அந்த ஆள் தேர்வை வந்து அவர் தான் செய்யறாரு. அவங்க குழு யாருன்னா நம்ம உள்ளூர் இருக்கிறவங்க இங்க நேரடியாக நீங்க அவங்க உள்ளூர் குழுவை நீங்க தொடர்பு பண்ணீங்கன்னா
டாக்குமெண்ட்.
அப்புறம் இதுல கூடுதலா ஒரு விஷயம் நம்ம இந்த இதுல நம்ம கவனத்துல வச்சுக்கணும் ஐயா. இப்ப அறுவடை எதிர்வரும் அறுவடை வந்து சம்பா அறுவடை வந்து பாரம்பரிய ரகங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம விவசாயிகிட்ட இருந்து வெளியே போன விதை இல்லாம அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வெளியே போன விதையும் இருக்கு. அதெல்லாம் அறுவடை ஆகி வரும்போது நெல் வாங்குறதா இருந்தாலும் சரி, அரிசி வாங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ்ல இருந்து பெரும்பாலும் எடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா அந்த விதை எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது, விளைவிச்ச விவசாயி எப்படி விளைவிச்சாருன்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரியான விஷயங்களை குழுவுக்குள்ள அனுமதிக்கிறதுல கொஞ்சம் கவனமா செயல்படணுன்றதையும் நான் சொல்லுவேன். இதுல அதிகமா வெளியே போயிருக்கிறது வந்து சிவன் சம்பா, அப்புறம் ஆத்தூர் கிச்சிலி, தூயமல்லி, இதெல்லாம் கருப்பு கவுனி, இதெல்லாம் வந்து நிறைய வெளியே போயிருக்கு. அப்போ கருப்பு கவுனிலேயே அரசாங்கத்துக்கிட்ட 2 வெரைட்டி இருக்கு. அதுல எந்த கருப்பு கவுனி உள்ள வருதுன்னு நமக்கு தெரியாது. அதனால இனிமே விவசாயிகளுக்குள்ள விதையை வாங்கும்போது அல்லது விளைபொருளை வாங்கும்போது ஆளை பார்த்து வாங்குங்க. அது எங்கிருந்து வந்ததுன்ற இந்த மூலத்தை நீங்க கண்டுபிடிச்சு தான் வாங்கி ஆகணும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
வேற ஏதாவது பயிற்சி பட்டறை?
தத்துவம்லாம் பேச தேவையில்லை. சும்மா உட்காந்து இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம பேசுனதும் ஒரு தத்துவமான பேச்செல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம அன்றாட வாழ்க்கையில என்ன சந்திக்கிறோமோ அதுதான். இதை உட்காந்து பேசிக்கணும். அது மற்ற இடத்துல நடக்கணும். மற்ற மாவட்டங்களுக்கும் இந்த மாதிரி நடக்கணும். விவசாயிகளுக்கு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கணும். அடுத்த ஊர்ல என்ன நடக்குதுன்றது நிச்சயமா தெரியணும். அது தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம மேற்கொண்டு மேல போக முடியும். இந்த இயற்கை விவசாயத்தை பரவலாக்குறதுக்கும் அதுதான் வழின்றதுக்காக இந்த பயிற்சி பட்டறையை ஒரு கருவியா நம்ம பயன்படுத்துறோம். விவசாயிகளை ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒரு கருவியா பயன்படுத்துறோம். இதே போல நம்ம வேற மாநிலத்துக்கு போகும்போது ஏதோ ஒரு நிகழ்ச்சியில நம்ம கலந்துக்கும் போது நம்மள அங்க முன்னிலைப்படுத்திக்கணும்னு சொன்னா இந்த மாதிரி மொத்தமா சேர்ந்து போகும்போது தான். இப்ப ஐயா சொன்னாரு நம்ம 250 பேர் குறையாம வந்தோம்னு சொல்லிட்டு. ஆனா மத்த மாநிலங்கள்ல இருந்து அந்த பங்களிப்பு நம்மளோட குறைவு. ஆனா அங்க பேசுறதுக்கான வாய்ப்போ அவங்களுடைய கருத்துக்களை சொல்றதுக்கான வாய்ப்போ அவங்களுக்கு அதிகமா இருந்தது. ஏன்னு சொன்னா அவங்க ஒரு குழுவா வந்தாங்க. நம்ம தனித்தனியே போனதுனால நம்ம அங்க வந்து நமக்கான நேரத்தை நம்ம ஒதுக்க சொல்லி கேட்க முடியல. ஸோ இப்போ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எதிர்வர காலத்துல.